ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்கள் யாவரோடும் பகிர்ந்து கொள்வதில் நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்கிறேன். பரிசுத்த வேதத்திலிருந்து லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் தேவன் நம் நடுவில் உலாவும் தேவன். ஆமென். மனுஷன் நடுவில் வாசம் செய்வது அவருக்கு விருப்பமானது. நம்மோடு இணைந்து வாழ்வது அவருக்கு மிகவும் பிடித்தமானது. ஆதலால் தான் கர்த்தர் இப்படியாக சொல்லியிருப்பார், இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்று கர்த்தர் பேசுகிறதை நாம் வேதத்தில் பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, தேவன் நடந்து கொள்ளும் விதத்தை கவனியுங்கள். வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறார். காரணம், அவர் நம் வீட்டிற்குள் பிரவேசிக்க வேண்டுமென்றால் அவருக்கேற்ற பரிசுத்தம் நம் வீட்டில் இருக்க வேண்டும். அவர் நம் உள்ளத்திற்குள் வர வேண்டுமென்றால் அதற்கேற்ற பரிசுத்தம் நம் உள்ளத்துக்குள் இருக்க வேண்டும். அவர் நம் வேலை ஸ்தலங்களுக்குள் வர வேண்டுமென்றால் அதற்கேற்ற பரிசுத்தம் நம் வேலை ஸ்தலங்களில் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும் ரகசியம் என்ன என்று நம் வேதத்தில் பார்க்கிற போது, யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்த பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்று பார்க்கிறோம். இன்று பரிசுத்தம் பண்ணிக்கொள்வோம் என்றால் நாளை நம் நடுவில் கர்த்தர் அற்புதங்களை செய்வாராம். பரிசுத்தம் பண்ணிக்கொள்வது என்றால் என்ன? கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்கள் எவையெல்லாம் நம்மில் இருக்கின்றனவோ அவைகளை விட்டொழிந்து அவருக்கு உகந்தவர்களாய் நம்மை நாம் சமர்ப்பித்துக் கொள்ளும்போது கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமுள்ளவர்களாய் காணப்படுவோம். பிறகு தேவன் நம் நடுவில் அற்புதங்களை செய்வார். ஆமேன். அவர் நம் நடுவில் வந்து உலாவுவாராகில் நாம் ஆசீர்வாதிக்கப்பட்டவர்களாயிருப்போம். ஆமேன். அவர் நம் இல்லங்களில் வந்து உலாவுவாராகில் நம் குடும்பங்கள் ஆசீர்வாதிக்கப்பட்டிருக்கும். அவர் நம் வேலைப்பாடுகளில் வந்து வாசம் பண்ணுவாராகில் நம் வேலைப்பாடுகள் ஆசீர்வாதிக்கப்பட்டிருக்கும். ஆம், அன்று தேவன் சகேயுவை பார்த்து கேட்டார், இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று. சந்தோஷத்தோடு அவரை தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போனான். எனக்கு அன்பானவர்களே, பாவத்தினாலும் சாபத்தினாலும் நிறைந்த அந்த வீட்டிற்குள் அன்று ரட்சிப்பு வந்தது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம் வீடுகள் நம் குடும்பங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவ ரட்சிப்பின் பாதுகாப்புடையவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் அவர் நம் இல்லங்களுக்குள் நம் குடும்பங்களுக்குள் உலாவும்படி பரிசுத்தத்தோடு அவரை அழைப்போம். சகேயு வீட்டுக்கு கிடைத்த ரட்சிப்பும் சமாதானமும் நம் இல்லங்களுக்குள்ளும் வருவதாக. அவர் நம் வீடுகளுக்குள் உலாவுவாராக.
பேதுரு தன் வியாபார ஸ்தலமாகிய படவில் இயேசுவுக்கு இடம் கொடுத்தார். கவனியுங்கள், அதற்கு முன்பு ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் அவன் வலையில் ஒன்றும் சிக்கவில்லை. எப்பொழுது தேவனுக்கு தன் படவில் இடம் கொடுத்து அவர் சொல்படி செய்தானோ இரட்டத்தனையான நன்மையை பெற்றுக்கொண்டான். இரண்டு படகுகள் அமிழ்ந்து போகத்தக்கதாக திரளான மீன்களை பெற்றான். ஆம், அவர் நம் வேலை ஸ்தலங்களில் வந்து உலாவுவாராகில் நம் வேலைத்தலம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் நம் நடுவில் வந்து உலாவுவதற்கும் அவர் நம் எல்லைகளுக்குள் வந்து உலாவுவதற்கும் நம்மையும் நம் எல்லைகளையும் பரிசுத்தப்படுத்திக் கொண்டு பரிசுத்தத்தோடு அவரை அழைப்போம். அவர் நம் நடுவில் வந்து உலாவுகிறபடியால் அவர் நம் தேவனாயிருப்பார், நாம் அவரது ஜனமாயிருப்போம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.